Friends வணக்கம், welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 25/9/2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50-50 லாட்ரியில் FF 312வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த நம்பர் மேலே கண்டிப்பாக ஒரு கண் இருக்கட்டும், ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். 112 இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் வந்துருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் இந்த மாதிரி ஒரு டபுள்ஸ் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் என்ன கெஸ் கொடுக்குறோங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி 24/9/2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் 615 458 அடிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்குலாம் நம்ம கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு ஒரு கிளான்ஸ் உள்ள போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24ஆம் தேதியோடது நம்ம ஸ்ரீசக்தி லாட்ரியில் என்னென்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு கொடுத்துருக்கோம், பி போர்டில் 8 கொடுத்துருக்கோம். இது ரெண்டும் அழகாக பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பவர் நம்பரில் 2 நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி நான் டிக் பண்ணியிருந்தேன். 100% வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆகிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்ம இந்த மாதிரி விஷயம் என்னென்ன சக்ஸஸ் கொடுத்துருக்கோம், காம்பினேஷன் கொடுத்துருக்கோம்னா இங்கே வந்து 58, இங்கே 85. இதில் ஏதாவது ஒரு நம்பரில் நம்ம 4 எடுத்து வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக 100% பாஸ் ஆகிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டைரெக்டாகவே கொடுத்துருக்கோம். அப்போ ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 458. ஸோ இதுபடி பார்த்தீங்கன்னா 4 இங்கே அழகாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் ஏதோ ஒரு நம்பர் 4ம் 5ம் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே 8 எடுத்து வச்சுருந்தா கண்டிப்பாக 100% வின்னிங் தான். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 5ஓட காம்பினேஷன் எல்லா இடத்துலையுமே நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல் நம்பர் ரிப்பீட்டட் நம்பர் மட்டும்தான் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஒரு சில நம்பரை நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்திருப்போம். அது மட்டும் இல்லாமல் ரிப்பீட்டட் நம்பர்ஸ் நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம். மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்துட்டு பிசியில் வின் ஆயிருக்கு நண்பர்களே. அதனால தான் நான் சொல்கிறேன், தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கொடுக்குறத விட நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பிசி வந்து அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், கேரண்டி கொடுத்துருக்கோம். 5ஓட காம்பினேஷன் தான் எல்லா இடத்துலையும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே 5ஓட காம்பினேஷன் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. ஸோ இது ஒரு பெரிய சக்ஸஸ் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு காம்பினேஷன் நம்பர்ஸில் பவர் நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 8 கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு 4 யூஸ் பண்ணியிருந்தால் சூப்பரான ஆட்டமாக இருந்திருக்கும். அதே மாதிரி இங்கே 4 யூஸ் பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு 8 எடுத்து யூஸ் பண்ணியிருந்தா சூப்பரான ஆட்டமாக இருந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நம்பராலும் பாக்ஸை யூஸ் பண்ண சொல்லியிருந்திருக்கும். 5 4ஓட காம்பினேஷன், 5 8ஓட காம்பினேஷன் பக்கத்து பக்கத்தில் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இதில் மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5க்கு அதிகப்படியான சான்சஸ் சொல்லியிருந்தேன். 5 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆயிருக்கு.
2க்கும் 5க்கும் சான்ஸ் கொடுத்தோம்னா 5 பாஸ் ஆயிருக்கு நண்பர்களே. இப்போ இதுக்கு மேலே என்ன வேணும்? பவர் நம்பரும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், 5 பாஸ் பண்ணி ஆல் போர்டில் 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ 4 5ம் பாஸ் ஆகிருக்கு. 8 சி போர்டில் 8ம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நல்ல ஒரு சக்ஸஸ் தான் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம கமாண்டர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. பெஸ்ட் கமெண்ட்ஸில் மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 27 சாரி 47 23 யூஸ் பண்ணியிருக்காருங்க. 95 23 47 13லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்கார். ராஜா கிரியேட்டிவிட்டி பார்த்தீங்கன்னா 925 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி ஜேபி ஆஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 825 கொடுத்துருக்காங்க. 8ம் 5 வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சூசராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 79, கோபு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு 157 108 கொடுத்துருக்காருங்க. 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சியில் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. Super, thanks friend. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜா ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி சுந்தர்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக சி வின் பண்ணி கொடுத்துருக்கார். கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 226, 222, 414 இதெல்லாம் கொடுத்துருக்காரு. 4 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. Thanks friend. Yugender S வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85 பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க, 85ங்கிற நம்பர். அதே மாதிரி 851 கொடுத்துருக்காரு. 854ஆக இருந்தால் கண்டிப்பாக பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கும். Thanks friend. அதே மாதிரி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 139, 199, 160, 699லாம் கொடுத்துருக்காருங்க. 9ஓட காம்பினேஷன் வரலனாலும் ஆனால் நல்ல கெஸ் கொடுத்துருக்காருங்க. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 206, 268 கொடுத்துருக்காங்க. 8 வந்து பார்த்தீங்கன்னா சியில் வின் ஆகிருக்கு. Thanks friend. Guarantee number இதெல்லாமே. நிலோஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 210. சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா 875 கொடுத்துருக்காருங்க. 845 இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருந்திருக்கும். Thanks friend, thanks for comment. Super comment கொடுத்துருக்கீங்க சந்துரு. ஃபிதா ஹுசேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு 425, 4 2 பாஸ் ஆயிருக்குங்க. ஒரு 8 மட்டும் கொடுத்துருந்தாலும் பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருந்திருக்கும். அதே மாதிரி முருகன் வந்து பார்த்தீங்கன்னா 071. அபிதாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 340 கொடுத்துருக்காங்க. 4 வந்து பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா 301 கொடுத்துருக்காருங்க. ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 85 85 8 5 பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசியோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. 4 8ஓடதும் பிசியோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. இது வந்து சியில் டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. சி வின் ஆயிருக்கு. Thanks Rajkumar. அடுத்து அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னா 37 70 39 கொடுத்துருக்காங்க. ராமலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 291 9 1 எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர்டில் கொடுத்துருக்காங்க. தலா ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. சூப்பர் பாஸ் கொடுத்துருக்காரு, வின் ஆயிருக்கு சி போர்டு. அதே மாதிரி ஏ போர்டும் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. Thanks friend. Marimuthu வந்து பார்த்தீங்கன்னா 245 522 கொடுத்துருக்காருங்க. பாரத் நாகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 082.
501லாம் கொடுத்துருக்காருங்க. எஸ்பிஎம் சிக்கன் ஸ்டால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 8 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் 8 வின் ஆயிருக்குங்க. Thanks friend. GV embroidery வந்து பார்த்தீங்கன்னா 004 904 கொடுத்துருக்காங்க. அருள்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க 837 கொடுத்துருக்காங்க. 38 கொடுத்துருக்காங்க. இது 48ஆக இருந்தாலும் இல்லை 58ஆக இருந்தாலும் பாஸ் ஆயிருந்திருக்கும். Thanks friend. GK Mahesh வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 75 கொடுத்துருக்காரு, 65 கொடுத்துருக்காரு. 04 52 920 நம்பர் கொடுத்துருக்காருங்க. Thanks friend. நல்ல கமெண்ட் தான் கொடுத்து நல்ல கெஸ் கொடுத்துருக்காருங்க. ரவீந்தர் வந்து பார்த்தீங்கன்னா 76 67 கொடுத்துருக்காங்க. சுபாஷ் வடிவேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 கொடுத்துருக்காருங்க. Thanks friend, thanks for comments. T Rajendran வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 508ங்க. 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சியில் வின் கொடுத்துருக்காரு, டைரக்ட் அடிச்சு கொடுத்துருக்காருன்னு. Super, thanks friend. கதிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காருங்க. 5 4 வந்து அப்படின்னா ஏபி பாஸ் ஆகிருக்குங்க. ஏபி வின் கொடுத்துருக்காரு. Thanks friend. அடுத்து சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா 02. ஜாஸ்மின் ரோஜா வந்து 67 97 700 676 979லாம் கொடுத்துருக்காங்க. Thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜமால் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஜமால் சூப்பராக நல்ல கெஸ் கொடுத்துருக்காரு, பாஸ் ஆகிருக்கு. 80 96 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி இம்ரான் இம்மு வந்து பார்த்தீங்கன்னா 2 9 கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு கெஸிங் தான். நாகராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 208, 208இல் சி போர்டு அழகாக வின் ஆயிருக்குங்க. Thanks friend. 206 204லாம் கொடுத்துருக்காரு. 208இல் சி போர்டு கேரண்டி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஜீவா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 06 கொடுத்துருக்காங்க. யுகேந்திர பாபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 9 9 59 99 எல்லாம் கொடுத்துருக்காருங்க. முத்துலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா 059 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் 5 வின் ஆயிருக்கு. Thanks friend. Kumaran வந்து பார்த்தீங்கன்னா 6 9 கொடுத்துருக்காருங்க. முத்தமிழ் செல்வன் வந்து பார்த்தீங்கன்னா 0 7 5 கொடுத்துருக்காருங்க. அஜித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 259 9 5 பி போர்டில் 100% வரும்னு சொல்லிட்டு கேரண்டி கொடுத்துருந்தாருங்க. கண்டிப்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 வந்து பி போர்டு டேரெக்டாகவே வின் கொடுத்துருக்காருங்க. Super friends, thanks friend, thanks for our comments friends. எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரமாக டைம் இல்லாத காரணத்தினால வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். இதில் ஏதாவது குற்றம் குறைகள் ஏதாவது இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு, நீங்கள் நிறைய ஷேர் கொடுத்தீங்கன்னா அங்கேருந்து தான் நமக்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது. அதுலேருந்து நம்ம டெய்லியுமே வந்து பார்த்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் சக்ஸஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மேலும் மேலும் சக்ஸஸ் கொடுக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தடவை முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மோத்தோ டிவியில் இன்னும் 4 டிஜிட் வீடியோ வரும். ஸோ இந்த 4 டிஜிட் வீடியோ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மோத்தோ டிவியில் இப்போ ஆஸ் யூஷுவல் டைமில் வந்து நமக்கு அப்லோட் ஆகும். 3 டிஜிட் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மாணிக் விஷன் டெலிவிஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன்ஸ் டிவியில் வரும். அது நான் டீட்டெயில் ஃபுல்லாக கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி என்னென்ன நம்பர் வரப்போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ், ஏ போர்டில் 4 1 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 0 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், சி போர்டில் 6 2 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் நிறையவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க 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 என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கும் என்னோட கணக்கு வழக்கும் இங்கே கொடுத்துருக்க பவர் நம்பர் வந்து 8ம் 7ம் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். கண்டிப்பாக அந்த ரெண்டு நம்பருக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இதில் எனி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 8 வந்தால் 7ஓ இல்லை 8ஓ திருப்பி ரெண்டுமே வர சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். ஏன்னா கண்டிப்பாக நிறைய சான்சஸ் இருக்கிற நம்பர் இந்த ரெண்டு நம்பருங்க. இது கூட அடாப்ட் ஆகி வந்ததுன்னு சொன்னாக்க இந்த 5க்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த 3 நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும் அப்படிங்கிறது என்னோட கால்குலேஷனில். உங்களோட கால்குலேஷன் இந்த சேமாக வந்துச்சுன்னு சொன்னால் எஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு கீழே உங்களோட மிக்சிங் நம்பர் காம்பினேஷன் நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே உங்கள் நம்பரை சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட காம்பினேஷனில் என்னென்ன வருங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. நமக்கு இன்றைக்கி இதோட காம்பினேஷன்ஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ABC numbers, 3 digit numbers என்னென்ன வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளோட கணக்கு வழக்கில் எடுத்ததுங்க நண்பர்களே. ஸோ இது உங்களோட கணக்கு வழக்குலையும் இந்த நம்பர் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கண்டிப்பாக விட்டுறலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 452 106 026 514 805 762 148 928 303 657 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இந்த நம்பருக்குள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் உங்களோட கணக்கு வழக்கில் அந்த நம்பர் இருந்ததுன்னா கண்டிப்பாக பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நிறைய சான்சஸ் இருக்குது. சப்போஸ் உங்களோட கணக்கு வழக்கில் எந்த நம்பர் வரலன்னு சொன்னாக்க நோன்னு கொடுத்துட்டு அந்த நம்பர் என்ன நம்பரோ அந்த நம்பரை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க நண்பர்களே சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் 7 6 7 8 5ஓட காம்பினேஷன் சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 8ஓட 8 5ஓட காம்பினேஷன் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 5ஓட காம்பினேஷன் இருக்குது. அப்போ எந்த நம்பரும் பார்த்தீங்க அப்படின்னாக்க எனக்கு தெரிஞ்ச உள்ள வகையில் என்னோட கருத்து கணிப்பில் இந்த ரெண்டு நம்பருக்கும் சான்சஸ் நிறைய இருக்குங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட இதில் இருந்து ட்ரிக்ஸ் நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். ABBC AC numbers. இது முழுக்க முழுக்க ட்ரிக்கில் எடுக்கிற நம்பர் தான். இந்த நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இங்கேருந்து எடுக்கிற நம்பரில் இந்த ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிக்கு எடுக்கலாம், செகண்ட் லைனில் இருக்க நம்பர் வந்து பிசிக்கு எடுக்கலாம், தேர்ட் லைனில் இருக்க 3 நம்பரையும் ஏசிக்கு எடுக்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் எடுக்கலாம். ஒரு சில நாளைக்கு வந்து மாற்றி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அந்த மாதிரி தட்டி தூக்க முடியும். மாற்றி வைக்காமல் விட்டோம்னாக்க கண்டிப்பாக ஒரு சில டைமில் பிரச்சனைகள் ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நம்பரை யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேஃப் அண்ட் சைடாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷனில் என்னென்ன நம்பர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 45 76 92 51 06 03 57 98 33 18ங்கிற நம்பர் வந்திருக்கு. உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வந்தாலும் அந்த நம்பரை நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், 5 7ஓட காம்பினேஷன் 8ஓட காம்பினேஷன் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும் 5 7 மட்டும் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு டெய்லியுமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவர் சான்சஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷனில் இருக்கிற நம்பர் தான். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக அது பாக்ஸ் நம்பராக சூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கால்குலேஷன் படி இன்றைக்கி இந்த நம்பர் ஒரு பெஸ்ட் நம்பராக நான் கொடுப்பேன் நண்பர்களே. 357 724 007 இதுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது. இது மேலே ஒரு கண் இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் கொடுக்க போகிறோம். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25/9/2024 டேட்டு. ஸோ அதோட கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா 798 259 589 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு காம்பினேஷன் வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் என்னோட சாய்ஸ் 798. ஸோ 798உம் நம்ம ரிவர்ஸில் எப்படி வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். 789ஆக யூஸ் பண்ணலாம். அது கூட இது கூட சேர்ந்து இந்த நம்பர் ஒரு காம்பினேஷன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா 785 587 578. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பரில் ஒரு சான்சஸ் இருக்குது நிறையவே. ஸோ அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படிங்கிற சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்குற ஆல் போர்டில் நான் மறுபடியும் முன்னாடியே சொல்கிற மாதிரி தான் 5 ரிப்பீட்டடாக வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் 7ம் 8க்கும் சான்ஸ் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்மளோட ஆல் போர்டில் வருது. உங்களுக்கு இந்த மாதிரி ஆல் போர்டில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே சொல்லிட்டு thanks friends, thanks for your வாட்சிங். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. ஆல் the best friends. இந்நாள் பொன்னாளாக என்னையே வாழ்த்துவேன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோத்தோ டிவி. அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த 3 டிஜிட் வீடியோ வந்து நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, 3 டிஜிட் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனி மாணிக் விஷன் டெலிவிஷனில் அப்லோட் ஆக போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டெலிவிஷனில் 3 டிஜிட் வீடியோவும், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோத்தோ டிவியில் 4 டிஜிட் வீடியோ வந்துட்டு அப்லோட் ஆக போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் 3 டிஜிட் வீடியோ பார்க்கணும்னு சொன்னால் மாணிக் விஷன் டெலிவிஷன் வந்துடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.